கடைசியாக இந்த ஆரம்பத்தில் சொன்ன அந்த செய்தியை சொல்லுமா? டைம் ஆச்சு, 8:30 ஆச்சு, சொல்லிட்டு முடியுமா? சொல்லி ஒரு ஊரில் இப்படி தான் சொன்னேன், ஆரம்பத்தில் சொன்னேன், எல்லா ஊர்லேயும் இந்த பிள்ளைய ஓடி போகுது, இந்த பைக்கில் போய் நிறைய பசங்க ஆக்சிடென்ட் ஆகுறாங்க. முன்னாடி ஒரு காலத்தில் பொம்பளை பிள்ளைய அனுப்பிட்டு பயந்துக்கிட்டே இருப்பான், இன்னைக்கு பையனை அனுப்பிட்டும் பதறிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா 500 ccயில் திருப்பி பார்க்குறானே, இப்படி முறுக்குறான் சார், அந்த முள் போகுதாங்கிறான். அவனுக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஒரு காலேஜ் பையன் வேகமாக போனான், என்னடா இவ்வளோ வேகமாக போகிறானேன்னு வந்தவொடனே கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா இவ்வளோ வேகமாக போகிற அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், எனக்கு முன்னாடி ஒருத்தன் வேகமாக போனான் சார். நான் சொல்றது புரியுதா? பல பேர் வேகமாக போகிறதுக்கு காரணமே இன்னொருத்தன் போகிறான், அவனை எப்படியாவது முந்திக்கிட்டு போயிடணும்னு வர்றான். உடனே நான் கேட்டேன், அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் வேகமாக போனானே அவனை பார்த்தியான்னு. அவனுக்கு முன்னாடியா சார், நான் பார்க்கலையா சார்னா. நான் சொன்னேன், அவர் தான் இஸ்ராயில், அவர் தான் இஸ்ராயில். உயிரை வாங்குறதுக்கு அவனை கூட்டு போயிட்டு இருக்காரா, வேலை முக்கியமான வேலைன்னு. நீ ஏன்டா அவன் பின்னாடி போற? நீ வாழணும்டா, இங்க நல்லா இருக்கணும், எவன் பின்னாடியும் நீ போவாத, உனக்கு ஓட்டுற ஸ்டைலில் ஓட்டு. இந்த செய்தியை சொல்லிட்டு சொன்னேன், அல்லாஹ் ஆம்பளை பிள்ளைகளை அனுப்பிட்டு இவன் எப்படி திரும்ப வருவானோ, பொம்பளை பிள்ளைகளை அனுப்பிட்டு இது எப்படி திரும்ப வருமோ தெரியும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை சொல்றான், இதை நீங்க ஓதி அனுப்புனா போனது மாதிரி உங்க பிள்ளைய வரும், போனதை விட சிறப்பாக வரும் அப்படின்னு அந்த பயானில் சொல்லிட்டு சொன்னேன். இதை பயான் முடியும் போது சொல்லுவேன், மறந்துடாமல் கேட்டுங்கன்னு. நானும் வேகமாக பயானை 1.25 மணி நேரம் பேசிட்டு முடிச்சுட்டு எந்திரிச்சிட்டேன். மண்டபம் ஒரு அம்மா பின்னாடிலேருந்து சத்தம் போடுது, ஐயோ அவரை விடாதியே, அந்த ஆளை விடாதியே அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே ஓடியாருது. இங்கே ஆம்பளை எல்லாம் அல்லான்னு இருக்கான், கிளம்புனா போதும், டைம் ஆயிடுச்சு, இப்போ சாப்பிடணும் வீட்டில் போய் அப்படின்னு அவங்களுக்கு 1008 யோசனை. அந்த அம்மா அங்கேருந்து விடாதியே. உடனே ஒருத்தர், ஏன்னா என்னங்க என்னங்க பிரச்சனைங்க? அவர் ஏதோ ஒரு துவா சொல்றேன்னாரு, வாங்கிட்டு முடியாது, இவர் போயிட்டா இவரை திரும்ப பிடிக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அல்லாஹ் இந்த சமூகத்தை சீர்படுத்துவான். நான் அந்த துவாவை சொல்லலை, என்ன சரி இன்னொரு தடவை கூப்பிட்டா அதை சொல்கிறேன். அதை இந்த பயானு இங்கே நீளுது இன்னும். இப்போ சொல்ல போகிறது, எங்கள் யங்ஸ்டர்ஸு போர்னோகிராஃபி பார்க்குறான்னா, ஆபாச படம் பார்க்குறான்னா, ஒரு பெரிய ஆள் அவனுக்கும் அந்த எண்ணம் விடலைன்னா ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும். போதை பொருளை யூஸ் பண்ணக்கூடிய பழக்கம் பிள்ளைகள் இடத்துல இருக்குன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் எங்கள் காலேஜில் நடத்தினோம். இங்கே பெரிய ஒரு லீடிங் ஒரு டாக்டர் ஒருத்தர், அதாவது புற்றுநோய் அறுவை சிகிச்சை, அவரை கூட்டிகிட்டு வந்து பேசுனப்ப அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். சார், நீங்கள் இந்த போதை பழக்கம், இந்த பாக்கு, ஹென்ஸு அல்லது இந்த கூல் லிப் இதை மாதிரி யூஸ் பண்ணுறவன்லாம் உனக்கு வந்து சுகர் வரும், உனக்கு பிபி வரும், உனக்கு அது வரும், கேன்சர் வரும், இதெல்லாம் சொல்ல வேண்டாம் சார், ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் சார் அப்படின்னா. என்ன சார்னு கேட்டேன். உன்னால் புள்ள பக்க முடியாதுன்னு சொல்லுங்கள்.
சார் நான் சொல்லலை, ஒரு படித்தவன் சொல்றான், ஒன்னால புள்ள பெக்க முடியாதுன்னு மட்டும் சொல்லிடுங்க சார், போதும் சார். கல்யாணம் முடிஞ்ச உடனே திக்கு திக்குன்னு முழிப்பான் சார். அந்த பெண்டாட்டி கேட்பா, கல்யாணமான மணப்பெண்ணு, ஏன்டா நீலாம் ஆம்பளை தானன்னா ஒரு கயிறு எடுத்துட்டு வந்து போட்டுக்குவான் சார். இது இவன் 10வதுல 12வதுல இந்த வச்ச வேலை இருக்குல்ல, ஆண்மையை தூக்கி அதுக்கு மேலே அவனுக்கெல்லாம் கொண்டு வர முடியாது சார். நம்முடைய மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள், மனிஸ்தாஜல ஷையன் கபல அவானிகி ஊக்கிப பி ஹெர்மானிகின்னு ஒரு சட்டம் இருக்கு. யார் ஒருவன் வருவதற்கு முன்னே ஒன்னு அதை அனுபவிச்சுக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா எந்த நேரத்தில் அவனுக்கு கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்காதுன்னாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு பயந்து வாலிபத்தில் தன்னுடைய கண்ணை பாதுகாத்தால் தேவைப்படுகிற நேரத்தில் இறைவன் உங்கள் மனைவியோடு உங்களுக்கு இரட்டை சுகத்தை தருவான். அது என்னடா ரெண்டு சுகம்னு கேட்டா, நீ பொண்டாட்டியோட இருக்கும்போது தான் தெரியும். நான் எம்பெருமானாருடைய வாக்கு அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு அதை தரணும். கடைசியா சொல்லிக்கிறேன், ஒரு நாள் ஒரு சஹாபி பெருமானார்கிட்ட வந்தாங்க. யாரும் சொல்ல, நான் ஜினா செய்யணும்னாரு. இது எல்லாம் இந்த சம்பவத்தை கேட்டிருப்போம். ஜினா செய்யணும்னாரு, எனக்கு வந்து விபச்சாரம் புரியறதுக்கு ஆசை இருக்கு, நான் செய்யணும். உடனே பக்கத்துல இருந்த உமரது வாழை உரிமை மண்டையை வெட்டிடுவான், ஆளை மண்டையும் பாரு, விபச்சாரம் யார்கிட்ட வந்து என்ன பேச்சு? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுதான் எங்க நபியினுடைய போங்கு, இதுதான் குரானுடைய போங்கு. முரட்டு பையனும் குரானுக்குள்ள வந்து அவனுக்கு ஒரு பதில் சொல்லும் குரான். நீங்க குரானை யார்ட்டையாவது கொடுத்து படிக்க சொல்லி பாருங்களேன், முரடனும் அடங்கி போயிடுவான். அல்லாஹ்வினுடைய வேதம் அப்படி. அப்ப இவர் வந்து சொன்னோன்னே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உட்காருங்க தான்ட்டு அமைதிப்படுத்துறாங்க. அமைதிப்படுத்திட்டு சொன்னாங்க, உங்கள் தாய் உங்க அம்மாவோட ஒருத்தர் விபச்சாரம் புரியணும் அப்படின்னு சொன்னார்னா நீங்க அதை ஒத்துக்குவீங்களா? என் தாய் அது தாய் இல்லை அது அப்படின்னு. நீங்கள் எந்த பெண்ணோடு விபச்சாரம் புரிகிறீர்களோ அவளும் ஒரு தாய் தானே. அவன் அறிவுக்கு உங்க சகோதரி, சின்னம்மா, பெரியம்மா, எல்லாம் மாமி எல்லாத்தையும் கேட்டாங்க. கேட்டு முடிச்சுட்டு இல்லைன்னு உடனே எல்லாம் சொன்ன உடனே அவர் சொன்னாரு, யாரை சொல்ல நீங்க சொல்றதெல்லாம் சரி, எனக்கு விளங்குது, ஆனா மனசுல ஓடிக்கிட்டே இருக்க. நான் சொல்றது விளங்குதா? இன்னைக்கு இந்த மொபைலை கொஞ்ச நேரம் வச்சுட்டா மண்டை வேலை கிருகிருன்னு வேலை செய்யுது இல்ல, அதை பார்க்காம இருக்க முடியல. அடிக்ஷன் டு டிவோஷன் அப்படின்னு சொல்றான். From addiction to devotion. ஒரு மனிதன் அடிக்ஷன்ல இருந்து அல்லாஹ் பக்கம் எப்படி திரும்புறது? இதுக்கு நம்முடைய இமாம்கள் ரெண்டு விஷயத்தை சொல்லி தராங்க. அதை மட்டும் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை நான் முடிச்சுக்கிறேன். ஒன்னாவது, எப்பெல்லாம் போர்னோகிராஃபி அல்லது அந்த ஆபாச படம் பார்க்கணும்னு தோணுதோ அப்ப ஒருத்தன் இதை செய்யணுமா, 100 தடவை சுபஹான் அல்லாஹ் ஓதிட்டு பார்க்கணுமா? என்ன சொல்லி இப்படி சொல்றிய, சுபஹான் அல்லாஹ் ஓதிக்கிட்டே பார்க்க முடியும்? மிஸ்ரில் ஒரு நண்பர் இருந்தார், அவர் தான் சொன்னார், அசர் தொழுதான் சேர்த்து தொழுது முடிச்சோன்னே எல்லாரும் உட்காந்து திக்கர் ஓதிக்கிட்டே இருந்தாங்க. உடனே ஒருத்தர் சொன்னார், புதுசாக படம் வந்திருக்குன்னு உடனே நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டோம், எங்கள் அஜர்த்தி எங்க கூட வந்துட்டாரு. அங்கேயே வந்து அப்படி பார்த்து சுபானல்லா மாஷா அல்லாஹ் தேட்டருக்குள்ள. நான் சொல்றது விளங்குதா இல்லையா? எங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றோமோ அங்க சொல்லுவான். பள்ளியாசல்ல வந்து ஊர் பித்தனா பூரா பேசுறவன் பாத்ரூம்ல போய் உட்காரும் போது அல்லான்னு உட்கார்றானே, டேய் அங்கதான்டா சொல்லக்கூடாது அல்லான்னு.
அல்லாஹ் அக்பர்னு பெரிய அல்லாஹ் இருக்கு, முட்டு வலிக்கும். இங்க பலா பேசுவான், அங்க அது பேசக்கூடாது, இங்க அது பேசணும்னு. அப்ப சொன்னாங்க, ஒரு 100 தடவை அல்லனா ஒரு 33 தடவை சுபஹானல்லாஹ் ஓதிட்டு பாருங்க தான், உனக்கு தோணுது இல்ல நீ பாரு, அந்த பாவம் அப்பந்தான் அழிக்கப்படும். கொஞ்ச நாள் கழிச்ச உடனே ஒரு வெறுப்பு வரும் உனக்கு, அது உன்னை வெளியே கொண்டு போய்விடும். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த சஹாபியை பார்த்து பெருமானார் ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. அவர் சொன்னார்ல, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, லாஜிக்கா புரியுது, மனசு கேக்குதே, மண்டையில ஓடுது, நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்டார். அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பார்த்து சொன்னாங்க, அல்லாஹும்ம குஃபிர் தம்ப. அவர் பார்த்து சொன்னாங்க, அல்லாஹும்ம குஃபிர் தம்ப, அல்லாஹும்ம தஹிர் கல்ப, அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஃபரஜ. 3 வார்த்தையை சொன்னாங்க. யா அல்லாஹ், இவர் பாவத்தை நீ மன்னி, யா அல்லாஹ் இவருடைய இதயத்தை நீயே சுத்தப்படுத்து, யா அல்லாஹ் இவருடைய கற்பை நீயே பாதுகாரு, அவர் மனைவி வர்றது வரையும் வேற யார் பக்கமும் திரும்பக்கூடாது. அவர் சொல்றார், இந்த துவாவை ரசூல்லா செஞ்சு என்னுடைய மனசுல அதுக்கப்புறம் அந்த விபச்சாரத்தின் மீது இருந்த வெறுப்பு எனக்கு என் வாழ்நாளில் என் மனைவி மிக அழகானவளாக தெரிந்தார். உலகத்துல உள்ள எல்லா பொண்ணும் அசிங்கமா தெரிஞ்சான். யார சொல்லலாம், எப்படிப்பட்ட ஒரு இளைய சமுதாயத்தை பெருமானார் கட்டமைத்து விட்டார்கள். இந்த துவாவை வேண்டாம், இந்த அவங்கள்ட்ட கேளுங்க, அதை அனுப்பி விட சொல்றேன், செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை மாறுபடும். உங்கள் குடும்பத்தாரோடு என்றைக்கு தேவை ஏற்படுகிறதோ அல்லாஹ் உங்களை சுகமாக வாழ வைப்பான். அந்த சுகத்துக்கு ஈடு இணை வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா சுகத்தை தருபவன் ரப்பு மட்டுமே. நம்ம நாக்கு இல்லை, கண் இல்லை, காது இல்லை. மௌத்தா போற வரையும் சாப்பிடுறோம், முதல் கவலம் சுகமாக இருப்பதை போன்று கடைசி வரையும் சுகமாக இருப்பணும்னு நினைப்போமா? இல்ல முதல் 3 வாய் சாப்பிட்டாங்க, இனி மண்ணு மாதிரி இருக்கட்டும் எவனா சொல்லுவானா சாப்பாட்டை? அட வலிச்சு நக்கிறது வரை அந்த தட்டு அதே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவோம்ல. அப்படித்தானே மௌத்தா போறது வரை இந்த உலகத்துல அனுபவிச்சு எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அதுக்கு தான் அல்லாஹ் தாலா இவ்வளவு பெரிய வானமும் பூமியும் இருக்க ஒளிஞ்சு கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு அப்புறம் அல்லா அல்லான்னு இழுத்துட்டு கிடந்து எதுவுமே பிடிக்கலையாடா எல்லாரும் எப்படா என்ன கூட்டம் அப்படிலாம் போகக்கூடாது. போகும்போது சலாம் அலைக்கும் ஜாலியா போகணும் இந்த உலகத்தை விட்டு. அல்லாஹ் அறிவை தருவானாக. இந்த சூறாவில் எதை நான் சொல்லணும்னு நினைச்சேனோ அல்லாஹ் என் இதயத்துல போட்டுனாங்க. நிறைய பேச முடியல, அங்கிட்டு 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 ஒரு அவுட்லைன் தான் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி இன்னும் உள்ள பேச வேண்டியிருக்கு. நான் எதை பேச வேண்டும் என்று என் இறைவன் என் கல்வியிலே போட்டானோ அத்தனை செய்தியும் உங்க அத்தனை பேருக்கும் அல்லாஹ் இதயத்துல போடுவானாக. அது சம்பந்தமான ஒரு புரிதலை, ஒரு விளக்கத்தை, ஒரு வேத வெளிச்சத்தை இனி வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் நாளையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இனிமேல் உள்ள காலங்களில் ஒரு வெளிச்சம் வர வேண்டும். எதுவும் எனக்கு முன்னால் என் ரசூலும் என் அல்லாஹும் தான் நிற்கணும். தூங்கி எந்திரிக்கும் போது யாரெல்லாம் தான் எந்திரிக்கணும், வேற பேரே இருக்கும். எந்திரிச்சு பாருங்க, எந்த கவலையும் இருக்காது உங்களுக்கு, எதை பற்றியும் பயப்பட மாட்டீங்க. மௌத்து வரையும் சுகமாக வாழ்வோம். அல்லாஹ் அப்படி வாழுகிற அந்த நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் உலகத்திலே உள்ள அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும், எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் அடிபடுகிறார்களோ அந்த இடத்துல அல்லாஹ் தந்து இஸ்லாமியர்களுக்கு வெற்றியை உலகத்திலே உயர்த்தி தருவானாக. அவர்களுக்காக வேண்டி துவா செய்கிற மனோநிலை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இந்த சொல்லப்பட்ட வாழ்க்கைகளை எல்லாம் நம் வாழ்க்கையில் செய்து பார்த்து அனுபவித்து நாமும் அந்த ஒளியை பெற்றுக்கொண்டு பிறருக்கும் ஒளியை பரப்புகிற நல்மக்களில் இறைவன் ஆக்கி தருவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.